அஸ்ஸலாமு அலைக்கும், Hathick M channel. இன்றைக்கி புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் தட்டாம்பயிர் தட்டி கழுவிக்கலாம். அது கழுவுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி உப்பு போட்டுக்கலாம். விசில் போட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் போடுங்க, வெந்தது. வெண்டைக்காவை கழுவி கிராஸாக வெட்டிக்கலாம். கத்திரிக்காய் வந்து நீட்டு நீட்டமாக வெட்டி கழுவி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு, பச்சை மிளகா ரெண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், வீட்டு மசாலா பொடி நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். தண்ணியை ஊற்றி கலந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சதுக்கப்புறம் நல்லா வேகட்டும். நம்ம மூடி போட்டுடலாம். அப்போ தான் காயெலாம் வேகும். கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன், கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், நல்லா பட்டு கணக்காக அரைச்சிக்கோங்க. குழம்பு கொதிச்சுட்டு நம்ம புளியை ஊற்றிடலாம். நம்ம அவிச்சு வச்ச தட்டாம்பேரியும் அதிலே போட்டுடலாம். தண்ணியோடி சேர்த்து ஊற்றிருங்க. அப்புறம் மூடி போட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும், மசாலாலாம் மடங்கட்டும். மல்லி இலை கொஞ்சம் போடணும். தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காவை நம்ம ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். கம்மியாக வச்சுருங்க தீயை. நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், ரெண்டு வத்தலை பிச்சு போடுறேன். கடுகு கொஞ்சம், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து எடுத்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தாளித்ததை அதில் ஊற்றிடலாம். புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவை பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.